prende é. é. स्थान करते हैं ಮಗು ಚಂದ್ರಗಿರಿ ದೇಂಜಾರಿಯ ಹಂಗ ಆಸಿ ಚಂದ್ರಿ ಅವರ ನಮಗೆ ಶ್ರೀ ಶ್ರೀ ರಾಮ ಅಪ್ರಮೇಯ ರಾಮಾನುಜ ಜಿ ಎಲ್ ಸ್ವಾಮಿಗಳ ಬಗ್ಗೆ ಎರಡು ಹೇಳಿದ್ರೆ ಹಂಗೆ ಆಸಿ ದೇಂಜಾರಿಯ ಅಥವಾ ಹೋಮ್ ಸ್ಟಾಕ್ ದೇಂಜಾರಿಯ ಅಸಿತನ ಬಗ್ಗೆ ಅಯ್ಯಾನ್ ಪ್ರೇಮ್ ಕುಮಾರ್ ಅಯ್ಯಾನ್ ಸಂಗಲಿಯ ಧಾನ ಬಗ್ಗೆ ಪಾಟಕಲ್ಲಿ ಅವರ ಮೇಲೆ ಹಸಿ ಅವರ ಸೌರಾಷ್ಟ್ರ ಮಕ್ಕಳ ಮಗ ಜನ ಸಭಾ ತಲೆವರ್ ವಾಲ್ಮೀಕಿ ದಿನಗಳನ್ನ ನಮಗೆ ಆಫೀಸಲ್ಲಿ ನಮಗೆ ಲಕ್ಷಣ ಕೇಳ್ತವರು आप मकोड़ा बिते एक दोस्त साथ जाना रहा, एक दोस्त आप दिया रहा, फिर आप ने कोई निज़े बनाया, स्किन निचे लामो रहा, स्किन निचे चोकोड़ा गिरा, ना आपने देखा है, पूरा गाड़ी हो, चोको तो पांच घंटा पड़ेगा, ना तो लायक रहा ना पागल। अस्पताल

ிய காவச்சி கேரரிய மங்கள மகாலுமி

இல்லை தௌராமவிகளும் என்ன ஜுக்கு கைங்கரியம் கெல்லே சேர்த்து என்னோட அவி கல்யாண ராமன் மனத்தை இங்கே நாவும் எனும் அவி இங்கே கும ஜீராத்தோலும் உங்கள் விசேஷ சங்கியாசி அது அமை கீஷ்டு மனதி உசேலர்மணி சங்காரியா உசேலர் உணவை மகிமைமணி உசேலரசி அவரை சௌராஷ்டிர சமூகம் எனத்த அமை ஜீராத்தோல் எனக்கு சங்கியாசி உசேலர் அவி சௌராஷ்டிர சமூகமும் சேர்த்தனும் கீஷ்டுவல கீஷ்டு அப்தி ஒரு உழைக்க பிறகு சேர்த்தேன் மன்னத இவர் பிற என்னோட சங்கியாசி ஸோ அமை போவே ஆழ்த்தி என்னாவே ஏடாவே அங்கே ஆசீர்வாத் கரத்த அவராசி துணை தெலுவோசு என்னாவே அதை காம நிகழ்ந்தா நினோ தே கைமில் அவரை ப்ரோக்ராமே கலந்தில் ஜனமனத்தை வச்சு அவராசி தங்கோட தீவத்தை அவிகின்னு சங்கி வார்த்தை வாழ்த்தி சங்கி பண்ணார் வண்டால் புல் சூழ்ந்து அழகாய நாங்கூர் மணிமாட கோவில் நடுமாளுக்கு என்றும் தொண்டாய தொல்சீர் வயல் மங்கேகுவன் கலியனொழிகை தமிழ்மாலை வல்லாய் கண்டால் வணங்க கலியானை மீதே கடல்சூழ் காவலாய் விந்தோய் நடுவன் குடை நீழன்று வேணொரு காண்டு விரும்புவதே செங்கமல தயனயமாயோ காழி சிறுராமின் நகரையன் செங்கன் மாலுக்கு அங்கமல தளவையல் தூள் ஆலினாடன் அருள் மாதி அட்டமுக்கிய அடையாகியம் கொங்குமல குழலியவேல் கொற்றவேல் பகாலன் மங்கை வேந்தன் கலியன் சொன்ன சங்கமுக தமிழ் மாலை பத்தும் பத்தம் தடங்கடல் தடங்கடல்கும் தலைவர் ஆவாகாமே நாராயணா நாகாயண நாராயணா இந்த விழாக்குழுவினை எவ்வளவு பாட்டினாலும் தகும் ஏனென்றால் இவ்வளவு பெய் ஒன்று சேர்த்து இவ்வளவு பெரிய மகோத்சவத்தை நடத்தி வைக்கிறார்கள் திருநங்கு திருமங்கை அவளுக்கு பதினோரு திவிதேச திருப்ப திருப்பதியிலிருந்து அடியேன் நந்திருக்கேன் சுவாமி அவர்கள் நியமனப்படி சுவாமி அவர்கள் நியமனப்படி நான் வந்திருக்கேன் எல்லோருக்கும் பொருந்திய தேசம் பதியும் செலும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் செசலியும் செல்வமும் வந்து கண்ணனை வேண்டி இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி